Hello students, 10th maths exercise 3.1 fourth sum பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன கண்டிஷன் பாருங்கள். The sum of the digits of a 3 digit number is 11 இருக்குது. இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். இதிலிருந்து நம்ம ஒரு ஈக்குவேஷன் எழுதணும். செகண்ட் பாருங்கள், if the digits are reverse the new number is 46 more than 5 times the former நம்பர்னு இருக்குது. இது செகண்ட் கண்டிஷன். இதிலிருந்து ஒரு ஈக்குவேஷன் எழுதணும். If the hundreds digit plus twice the tens digit is equal to the units digit அப்படிங்கிறது தேர்ட் கண்டிஷன். இதிலிருந்து ஒரு ஈக்குவேஷன் எழுதணும். அப்போ நம்மளுக்கு 3 ஈக்குவேஷன்ஸ் கிடைக்கும். Then find the original 3 digit number அப்படின்னு இருக்குது. இப்போ சம்முக்கு போகலாமா? கொஸ்டினில் ஃபைண்ட் the original 3 digit நம்பர்னு இருக்குது. அப்போ அந்த 3 டிஜிட் நம்பரை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதைய XYZன்னு எடுத்துக்கலாம். இப்போது இதுதான் 3 டிஜிட் நம்பர் அப்படின்னா இது ஒன்ஸ் பிளேஸ், இது டென்ஸ் பிளேஸ், இது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ். நம்ம இந்த ஃபார்மில் எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு ஈக்குவேஷன் ஃபார்மில் கிடைக்காது. அதனால் இதோட ஜென்ரல் ஃபார்ம் எழுதி தான் நம்ம சம் போடணும். சரி, ஜென்ரல் ஃபார்ம் எப்படி எழுதுறது அப்படின்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு நம்பர் எழுதிக்கலாம். இது இந்த 3 டிஜிட் நம்பர் இல்லையா, இதுக்கு ஜென்ரல் ஃபார்ம் எப்படி எழுதுறதுன்னு பாருங்கள். இது ஒன்ஸ் பிளேஸ், டென்ஸ் பிளேஸ், இது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ். அப்போது இது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸ் இல்லையா, 100 இன்ட்டு ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் என்ன இருக்குது, 5 ப்ளஸ் 6 வந்து ஒன்ஸு டென்ஸ் பிளேஸில் இருக்குது. அப்போது 10 இன்ட்டு டென்ஸ் பிளேஸில் என்ன இருக்குது, 6 ப்ளஸ் இது ஒன்ஸ் பிளேஸ் அப்படியே எழுதிக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணி பாருங்கள், இந்த ஆன்சர் வருதான்னு 567. அப்போ 567 வருது இல்லையா. இப்போது 6 5 6 7க்கு பதிலாக தான் இங்கே XYZ இருக்குது. அப்போது இந்த ஜென்ரல் ஃபார்ம் எப்படி எழுதலான்னு பாருங்கள். ஒன்ஸு டென்ஸு ஹண்ட்ரட்ஸு. அப்போ ஹண்ட்ரட்ஸ் 100 இன் என்ன இருக்குது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் எக்ஸு ப்ளஸ் ஒய் வந்து ஒன்ஸு டென்ஸு பிளேஸில் இருக்குது. அப்போ 10 இன்ட்டு ஒய் ப்ளஸ் இஜெட் வந்து ஒன்ஸ் பிளேஸில் இருக்குது. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும், 100x plus இது 10y plus Z. அப்போது இதை மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும்னா இந்த நம்பர் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது சொன்னேன் இல்லையா, இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா எப்படி ஜென்ரல் ஃபார்ம் எழுதுறதுன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இதேவே இந்த நம்பரை நம்ம ரிவர்ஸில் எழுதுறோம்னு வச்சுக்கோமே. அதாவது இஜெட் ஒய் எக்ஸ் அப்படின்னு ரிவர்ஸில் எழுதுறோம். அதாவது லாஸ்ட்டாக இருக்கிறத ஃபஸ்ட்டு, ஃபஸ்ட்டாக இருக்கிறத லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதும்போது இதுக்கு ஜென்ரல் ஃபார்ம் எப்படி எழுதுவோம் அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி தான் ஒன்ஸு டென்ஸு ஹண்ட்ரட்ஸு. அப்போது ஹண்ட்ரட்ஸ் பிளேஸில் இஜெட் இருக்குது, ப்ளஸ் டென்ஸு பிளேஸில் என்ன இருக்குது, ஒய் இருக்குது. அப்போ 10 into Y plus X. So இதை நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுதும்போது 100 Z plus 10 Y plus X. சிம்பிளாக எப்படி மைண்டில் வச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நம்பரை நம்ம ஜென்ரல் ஃபார்மில் எழுதணும் அப்படின்னா ஒன்ஸு டென்ஸு ஹண்ட்ரட்ஸ் இல்லையா, அப்போ 100 இஜெட், இது டென்ஸு பிளேஸ், இடையில ப்ளஸ் போட்டுக்கோங்க, tens place Y, ones place X, இப்படி தான் ஜென்ரல் ஃபார்மை எழுதணும். இது புரிஞ்சுதா?
ஃபஸ்ட்டு கண்டிஷன் பாருங்கள், the sum of the digits of a 3 digit number is 11 இருக்குது. சம்முனா ஆட் பண்ணணும். Digits of a 3 digit number. அப்போ 3 டிஜிட் நம்பரை நான் என்னன்னு சொன்னேன், எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா? பாருங்கள், எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு சொல்லும்போது இது வந்து ones place, tens place, hundred பிளேஸ்னு ஏற்கனவே சொன்னேன். அப்போது ஹண்ட்ரட்ஸ் டிஜிட்டை X, tens digit Y, ones digit X ஜெட்டுன்னு எழுதியாச்சு. இப்போது 3 டிஜிட் நம்பர் ஜென்ரல் ஃபார்ம் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா? எங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம், இது எப்படி ஜென்ரல் ஃபார்ம் இதோட எழுதுறது? Ones, tens, hundreds. அப்போ 100x plus 10y plus z. இதே ரிவர்ஸ் நம்பர் அப்படிங்கிறது ஜெட் ஒய் எக்ஸ் இல்லையா? இதுக்கு வந்து ஜென்ரல் ஃபார்ம் சொல்லுங்கள். 100 பிளேஸில் இஜெட் இருக்குது, டென்ஸு பிளேஸில் ஒய் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ். சரி, இப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், sum of the digits of a 3 digit number is 11 இருக்குது. அப்போது இந்த 3 டிஜிட்ஸ் வந்து என்னென்ன இருக்குது? எக்ஸ் ஒய் ஜெட்னு தானே இருக்குது. அப்போது இதையெல்லாம் ஆட் பண்ணணும்னா, அதாவது x plus y plus z equal to என்ன கொடுத்துருக்குறாங்க? 11. இது ஈக்குவேஷன் நம்பர் 1. இப்போ செகண்ட் கண்டிஷன் பாருங்கள். If the digits are reversed, the new number is. அப்போ ரிவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது என்ன? இப்போ நம்ம எழுதணும் இல்லையா, இந்த நம்பர் தான். இந்த ரிவர்ஸ் பண்ணுன இந்த new number is 46 more than, 46 more than அப்படிங்கிறது இங்கே பாருங்க, reverse number equal to 46 more than plus. Next என்ன கொடுத்துருக்காங்க? 5 times the former number. 5 டைம்ஸ்னா 5 into 5 into former number. Former நம்பருங்கிறது original number. அப்போ கொடுத்துருக்கிறத நான் அப்படியே எழுதிட்டேன். இப்போ ரிவர்ஸ் நம்பர் என்ன? 100z plus 10y plus x இங்கே இந்த பிளேஸில் எழுதியிருக்கோம். Is equal to 46 plus 5 into former number அப்படிங்கிறது ஒரிஜினல் நம்பர். ஒரிஜினல் நம்பருங்கிறது இந்த ஜென்ரல் ஃபார்ம் இருக்குது இல்லையா, இது. So 100x plus 10y plus z. இப்போ இதில் சால்வ் பண்ணணும்னா நம்மளுக்கு செகண்ட் ஈக்குவேஷன் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிடலாம், மற்றதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். 100z plus 10y plus x is equal to 46 plus, இதை உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுங்கள், 5 into 100 500x plus 5 into 10 50y plus 5 into z 5z. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், வேரியபிள்ஸ் எல்லாம் நம்ம ஒரு சைடு கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், லெஃப்ட் சைடு இருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். 100z plus 10y plus x. இங்கே x term, y term, z term இருக்குது. அது எல்லாமே லெஃப்ட்டில் கொண்டு வந்தோம்னா சைன் மாறி வந்துடும். Minus 500x minus 50y minus 5z equal to இந்த ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் தான் இருக்குது. லெஃப்ட் சைடில் எந்த கான்ஸ்டன்ட்டும் இல்லை. ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். எக்ஸ் வந்து இங்கே ரெண்டு பிளேஸில் இருக்குது இல்லையா, அப்போ ஒரு பிளேஸ் ஒரே எக்ஸ் வர மாதிரி மாற்றணும். அப்போ சைனை பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணணும். இங்கே 500 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போது 500லேருந்து 1 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 499 வரும். கிரேட்டர் நம்பரோட சைன் மைனஸ். இப்போ எக்ஸ் வந்துருமா? செகண்ட் வந்து ஒய் டைம் பாருங்கள், இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் சைனில் தான் இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணுங்கள். 500ல இருந்து 10, சாரி 50ல இருந்து 10 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 40 வரும். கிரேட்டர் நம்பரோட சைன் மைனஸ் ஒய்.
தென் இஜெட்டை பாருங்கள், இங்கே 100 இஜெட் இருக்குது, இங்கே 5 இஜெட் இருக்குது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் சைனில் தான் இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணுங்கள். 100லேருந்து 5 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 95, கிரேட்டர் நம்பரோட சைன் வந்து plus Z is equal to 46. இப்போ இது ஏதாவது காமன் டேபிளில் வருமானு பாருங்கள், வராது. ஸோ இது இங்கே வந்து ஈக்குவேஷன் நம்பர் 2ன்னு இதையும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் வேண்டாம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே சைனை சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுவும் கரெக்டு தான். இப்போ சைனை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாமா? So 499x plus 40y minus, ஏன்னா இங்கே மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆச்சு, இப்போ ப்ளஸ் வந்து என்ன ஆகுது, மைனஸ் ஆகுது. 95 இஜெட் ஈக்குவல் டு இங்கேயும் சைனை சேஞ்ச் பண்ணணும், இங்கே ப்ளஸ்ஸு, ஸோ மைனஸ் 46ஆக மாறிடும். இது ஈக்குவேஷன் நம்பர் 2. இப்போ தேர்டு கண்டிஷன் பாருங்கள். தேர்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா if the hundreds digit plus 100 digit நம்ம என்னென்னு எடுத்துருக்குறோம், எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம் இல்லையா, plus twice the tens digit, tens digit ஒய்ன்னு எடுத்துருக்குறோம், is equal to the units digit, unit digit வந்து இஜெட்னு எடுத்துருக்குறோம். இப்போ இது எப்படி எழுதலான்னு பாருங்கள். இது வந்து அப்படியே அங்கே கொடுத்த மாதிரியே நான் அப்படியே சென்டென்ஸில் எழுதிட்டு இது உங்களுக்கு புரியறதுக்காகத்தான் எழுதியிருக்கிறேன், இதை நீங்கள் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. Hundreds digit plus 2 times tens digit is equal to units டிஜிட்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஹண்ட்ரட்ஸ் டிஜிட் வந்து நம்ம என்னென்னு எடுத்துருக்குறோம், 100 டிஜிட் எக்ஸ்ன்னு எடுத்துருக்குறோம். மேலே ஃபஸ்ட்டில் லெட் போட்டு எழுதியிருப்போம் இல்லையா, அங்கே பாருங்கள், plus 2 into tens digit என்னென்னு எடுத்துருக்குறோம், y is equal to unit digit z. இப்போ இங்கே ஆல்ரெடி இந்த ஈக்குவேஷன் டைப்பில் எழுதணும்னு சொன்னால் இஜெட்டை வந்து நம்ம லெஃப்ட்டில் கொண்டு வந்துடலாம். ஸோ எக்ஸ் ப்ளஸ் 2y இந்த இஜெட் லெஃப்ட்டில் வரும்போது மைனஸ் இஜெட் ஆயிரும், equal to 0. This is equation number 3. இப்போ நம்ம 3 ஈக்குவேஷன்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இதை சால்வ் பண்ணி நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்ர வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டோம்னா சம் முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து இந்த 3 ஈக்குவேஷன்ஸ் பார்க்கும்போது இந்த செகண்ட் ஈக்குவேஷன் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக நம்பர்ஸ் எல்லாம் நிறைய வர மாதிரி இருக்குது. தேர்ட் ஈக்குவேஷனும் ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இதை நம்ம சால்வ் பண்ணலாமா? அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனோட எந்த வேரியபிளை எலிமினேட் பண்ணலான்னு பாருங்கள். எக்ஸோட கோஎஃபிஷியன்ட்டும் ஈக்குவலாக தான் இருக்குது ஃபஸ்ட்டுலையும் தேர்ட் ஈக்குவேஷன்லையும், ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட்டும் ஈக்குவலாக தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஜெட்டை எலிமினேட் பண்ணிக்கலாம், ஏன்னா கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் நம்ம ப்ளஸ் பண்ணணும். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். X plus y plus z equal to 11. Third equation x minus 2y minus z equal to 0ன்னு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுறது நம்ம மேலேயே எழுதிட்டோம். ஸோ ப்ளஸ் பண்ணுறதுங்கிறது ஆட் பண்ணுறது பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் சிம்பிள் ப்ளஸ் மைனஸில் இருக்குது. ஸோ கேன்சல் பண்ணிடலாம். அதனால் அடிஷன் தான் இங்கே. 1x plus 1x என்ன வருங்க, 2x வரும். சைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சப்ராக்ட் பண்ணுங்கள். இங்கே 1 இருக்கிறத ஒய்க்கு முன்னாடி கோஎஃபிஷியன்ட் இல்லைன்னா 1, அப்போ 2வில் இருந்து 1 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 1, கிரேட்டர் நம்பரோட சைன் மைனஸ், அப்போ மைனஸ் 1 ஒய்னு வரும் இல்லையா, அந்த 1 வேண்டாம், மைனஸ் ஒய்னு எழுதிக்கோங்க. ஈக்குவல் டு இது வந்து 11, 0னா 1 இல்லை, ஸோ 11. இது ஈக்குவேஷன் நம்பர் நம்ம 3 வரைக்கும் கொடுத்துட்டோம், இது 4. நெக்ஸ்ட் வந்து நம்ம எக்ஸ் ஒயில் ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணி எக்ஸ் ஒயில் ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. அப்போது நம்ம நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் சால்வ் பண்ணி எதை எலிமினேட் பண்ணணும்? இஜெட்டை எலிமினேட் பண்ணணும். பாருங்கள், இந்த இஜெட்டை எலிமினேட் பண்ணால் தானே நம்ம எக்ஸ் ஒயில் ஈக்குவேஷன் கிடைக்கும். அப்போ இஜெட்டை எலிமினேட் பண்ணணும்னா அதோட கோஎஃபிஷியன்ட் பாருங்கள், இங்கே 95 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ இதை எதால் மல்டிப்ளை பண்ணால் 95 ஜெட் வரும்? 95ஆல் இன்ட்டு பண்ணால் 95 ஜெட் வந்துடும். அப்போ கோஎஃபிஷியன்ட் ஈக்குவல் ஆயிருமா? அப்போ தேர்ட் ஈக்குவேஷனை 95ஆல் இன்ட்டு பண்ணுங்கள். தேர்ட் ஈக்குவேஷன் நான் சைடில் எழுதிடுறேன். X plus 2y minus z equal to 0ன்னு இருக்குது. இதையே 95ஆல் இன்ட்டு பண்ணுங்கள். இங்கே 95 இன்ட்டு எக்ஸ் 95x. இங்கே 95ஆல் இன்ட்டு பண்ணிங்கன்னா என்ன வரும்? 2 5 are 95 into 2 போட்டு பாருங்கள் என்ன வருதுன்னு, 0 19 வருது. அப்போ 190y minus இங்கே ஜெட்டை 95ஆல் இன்ட்டு பண்ணும்போது 95 z equal to 95ஆல் 0வை இன்ட்டு பண்ணால் 0 தான் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தது வந்து தேர்ட் ஈக்குவேஷனை அப்படியே 95ஆல் இன்ட்டு பண்ணி எழுதியிருக்கிறோமா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஈக்குவேஷனை அப்படியே எழுதிருங்க. செகண்ட் ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க? 499x plus 40y minus 95z equal to minus 46ன்னு இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம ஆட் பண்ணணுமா சப்ராக்ட் பண்ணணுமான்னு பாருங்கள். இது சேம் சைனாக இருக்குது இல்லையா? அப்போ கேன்சல் பண்ண முடியாது, சைனை சேஞ்ச் பண்ணணும். அப்போ சப்ராக்ட் தான் பண்ணணும். இங்கே மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறதுனால இதுக்கு ஈக்குவேஷன் நம்பர் நியூவாக கொடுத்துக்கலாம். 4 வரைக்கும் கொடுத்துட்டோம். அப்போ இதை வந்து நம்ம 5னு கொடுத்துக்கலாம். அப்போ ஈக்குவேஷன் 5ல் இருந்து 2வை நம்ம சப்ராக்ட் பண்ணணும். இப்போ சப்ராக்ட் பண்ணணும்னா சைனை சேஞ்ச் பண்ணணுமா? Plus change into minus, plus change into minus, minus change into plus, minus change into plus. இப்போ இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுங்கள். சப்ராக்ட் பண்ணால் என்ன வரும்? ஏன்னா டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குது, அப்போ சப்ராக்ட் பண்ணுங்கள். 9லேருந்து 5ஐ சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 4 வரும். இங்கே 9 minus 9 0 4. கிரேட்டர் நம்பரோட சைன் மைனஸ் எக்ஸ். இங்கேயும் டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குது, அப்போ சப்ராக்ட் பண்ணிவிட்டு கிரேட்டர் நம்பரோட சைனை போடணும். சப்ராக்ட் பண்ணுங்கள். 9 minus 4 5 1, greater நம்பரோட சைன் ப்ளஸ் ஒய். இப்போ minus 95 z plus 95 z cancel ஆயிரும். இங்கே ப்ளஸ் 46ன்னு இருக்குது. இப்போது இதை எப்படி இதுக்கு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? இந்த 3 நம்பர்ஸுமே செகண்ட் டேபிளில் வரும். அப்போ 2வால் டிவைட் பண்ணுங்கள். Minus 2 2 are 4 0 2 2 are 4x plus இங்கே 7 2 are 14 balance 1 5 2 are 10 y is equal to 2 2 are 4 3 2 are 6. இது ஈக்குவேஷன் நம்பர் 6ன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஈக்குவேஷன் நம்பர் 4ஐயும் 6ஐயும் சால்வ் பண்ணணும். ஏன்னா இதுவும் எக்ஸ் ஒயில் இருக்குது, இதுவும் எக்ஸ் ஒயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து 1 + 3 ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் தேர்ட் ஈக்குவேஷனையும் ஆட் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன் இல்லையா? இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிட்டேன். செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் வந்து எக்ஸ் ப்ளஸ் 2 ஒய்னு இருக்குது. நான் மைனஸ் போட்டிருக்கிறேன். So plus 2y minus z equal to 0. இப்போ சேம் சைனாக இருக்குது, ஆட் பண்ணிவிட்டு அதே சைனை போடணுமா இங்கே? அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் 3y அப்படின்னு வரும். இதுதான் ஃபோர்த் ஈக்குவேஷன். இப்போ ஃபோர்த் ஈக்குவேஷனையும் சிக்ஸ்த் ஈக்குவேஷனையும் நம்ம சால்வ் பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு ஈக்குவேஷனையும் பாருங்கள். ஏதாவது ஒரு கோஎஃபிஷியன்ட்டை ஈக்குவல் பண்ணணுமா? எதை வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒய்யோட வேரியபிளை நம்ம ஒய்யோட கோஎஃபிஷியண்ட்டை ஈக்குவல் பண்ணலாமா? இங்கே 3 இருக்குது, இங்கே 75 இருக்குது. எதால் மல்டிப்ளை பண்ணனா நமக்கு வந்து 75 வரும். 75ஐ 3ஆல் டிவைட் பண்ணி பாருங்கள். 3 2 are 6 5 25ஆல் இன்டூ பண்ணணும். 25ஆல் இன்டூ பண்ணணும்னா இங்கே 75னு வந்துடும். ஸோ நம்ம வந்து ஃபோர்த் ஈக்குவேஷனை எதால் இன்டூ பண்ணணும்? 25ஆல் இன்டூ பண்ணணும். 25ஆல் இன்டூ பண்ணி எழுதுங்க. 2 25 are 50x plus இங்கே 25ஆல் இன்டூ பண்ணிங்கன்னா 75y equal to இங்கேயும் 25ஆல் இன்டூ பண்ணணும் இல்லையா? ஸோ 25 into 11 into பண்ணுங்கள். 25 25 5 7 2 275 அப்படின்னு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம சிக்ஸ்த் ஈக்குவேஷனை அப்படியே எழுதிக்கலாம். Sixth equation minus 202x plus 75y equal to 23. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணணுமா சப்ராக்ட் பண்ணணுமா? இங்கே கேன்சல் பண்ண முடியாமல் இருக்குது. சைனை சேஞ்ச் பண்ணால் தான் கேன்சல் பண்ண முடியும். அப்போ சப்ராக்ஷன் தான். இந்த நியூவாக நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிற ஈக்குவேஷனுக்கு ஒரு நேம் கொடுங்க, 7. இப்போ செவன்த் ஈக்குவேஷனிலிருந்து சிக்ஸ்த் ஈக்குவேஷனை சப்ராக்ட் பண்ணணும். அப்போ சைனை சேஞ்ச் பண்ணுங்கள். Minus change into plus, plus change into minus, plus change into minus. இப்போ இது ரெண்டு சேம் சைனாக இருக்குது. அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. 2 5 2 great sign same sign plus தான். இப்போ டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குது. -75 + 75 கேன்சல் ஆயிரும். Is equal to இது டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குது. சப்ராக்ட் பண்ணுங்கள். 5லேருந்து 3 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 2, இங்கே 5, இங்கே 2ன்னு வருது. இங்கே வந்து நம்ம எக்ஸ் விட்டுட்டோம். ஸோ எக்ஸ் இப்போ வந்து x is equal to 252. இங்கே இன்ட்டு பண்ணிட்டு இருக்கிற 252 இங்கே வந்தால் டிவைட் பண்ணும். அப்போ கேன்சல் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு 1 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்குது. நெக்ஸ்ட் நம்ம ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இப்போது ரெண்டு ஈக்குவேஷனில் 4ஓ இல்லை 6லேயோ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும்னா நமக்கு வந்து ஒய்யோட வேல்யூ கிடைக்கும். ஃபோர்த் ஈக்குவேஷன் தான் ஈஸியாக இருக்குது. ஸோ நம்ம ஃபோர்த் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். Substitute x in equation 4. Equation 4 எழுதிருங்க. 2x plus 3y equal to 11. எக்ஸுக்கு பதிலாக 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். Plus 3y equal to 11. 2 plus 3y equal to 11. Next 3y equal to 11. இங்கே ப்ளஸ் 2ஓட சைன் வந்து ப்ளஸ்ஸு, அப்போ ரைட்டில் வரும்போது மைனஸ் ஆயிரும். 3y equal to 9. Y equal to 9 into பண்ணிட்டு இருக்கிற 3 டிவைட் பண்ணும். அப்போ 3 3 are 9. Y equal to 3. அப்போ எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சு. இஜெட் வேல்யூ வேணும். அப்போ நம்ம எதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு 3 ஈக்குவேஷன்ஸ்லையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணனா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிறது வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் ஈஸி தான், தேர்ட் ஈக்குவேஷனும் ஈஸி தான். நம்ம ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். எதில் வேணாலும் சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஆன்சர் கரெக்டாக தான் வரும். இப்போ எக்ஸ் ஒய் வேல்யூவை ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஈக்குவேஷன் 1 எழுதிட்டு இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸ் இருக்கிற பிளேஸில் 1, ஒய் இருக்கிற பிளேஸில் 3, z equal to 11. 4 plus z equal to 11. Z equal to 11 plus 4 ரைட்டில் போகும்போது -4 ஆயிரும். ஸோ இஜெட்டோட வேல்யூ 7. இப்போ நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டோட வேல்யூ கிடச்சிருச்சு. அப்போ நம்ம வந்து 3 டிஜிட் நம்பர் கண்டுபிடிக்கணும் இல்லையா?
இப்போது 3 டிஜிட் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு அதோட ஜென்ரல் ஃபார்ம் எழுதிருங்க. நம்ம எக்ஸ் ஒய் ஜெட்டிலேயே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம்ல அப்படின்னா, இப்போ எக்ஸ் ஒய் ஜெட்டில் அதோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணாலும் இந்த சமுக்கு ஆன்சர் கரெக்டாக தான் வரும். பட் இது சிங்கிள் டிஜிட்டாக இருக்குது. சப்போஸ் டபுள் டிஜிட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அது வேறு மெத்தடு. ஸோ அதனால் நம்ம ஜென்ரல் ஃபார்ம்லேயே எழுதிடுவோம். அப்போது 100 x plus 10y plus z தான் ஜென்ரல் ஃபார்ம். இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸ் இருக்கிற பிளேஸில் 1, ஒய் இருக்கிற பிளேஸில் 3, ஜெட் இருக்கிற பிளேஸில் 7. அப்போது 100 + 30 + 7 137. இதுதான் தேவையான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.